பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். திருக்குர்ஆனின் சிறப்புகள். திருமறையில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான், நபியே, ஓர் மலையின் மீது நாம் இந்த குர்ஆனை இறக்கி வைத்திருந்தால் அது அல்லாஹ்வின் பயத்தால் நடுங்கி வெடித்து பிளந்து போவதை நிச்சயமாக நீர் காண்பீர். மனிதர்கள் சிந்திப்பதற்காக இவ்வுதாரணங்களை நாம் கூறுகிறோம். திருக்குர்ஆன் 59வது அத்தியாயம் 21வது ஆயத்து. திருக்குர்ஆனை ஓதுவதாலும் மனனம் செய்வதாலும் மனிதனின் சக்தியும் ஆற்றலும் அபாரமாகி விடுகிறது. இந்த மாதத்தில் மஸ்ஜித்களிலும் வீடுகளிலும் உள்ள அனைவரும் ஒன்றிணைந்து குர்ஆன் ஓதும் பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், அல்லாஹ்வின் இல்லங்களில் ஒரு இல்லத்தில் மக்கள் ஒன்று கூடி திருக்குர்ஆனை ஓதி அதை விளங்குகின்றாரோ அவர்களுக்கு அல்லாஹ்வின் அமைதி இறங்குகிறது, அருள் அணைத்து கொள்கிறது. வானவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் தன்னிடம் உள்ளவர்களிடம் இவர்களை பற்றி பெருமையாக பேசுகிறான் என்று கூறுவதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள். நூல் முஸ்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.